Hi, welcome all. நம்ம இந்த வீடியோவில் இந்திய தேசிய இயக்கம்லேருந்து முக்கியமான 50 கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது வந்து வரப்போகிற குரூப் 2 2A எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஸ்கூல் புக்கில் எங்கெல்லாம் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா 8th ஸ்டாண்டர்டில், 10th, அதுக்கப்புறம் 12th இருக்கும். இந்த 8th, 10th, 12th அது போக முந்தைய ஆண்டு கேள்விகள் இதெல்லாம் கம்பைன் பண்ணி தான் முக்கியமான 50 கொஷின்ஸ் வந்து நான் எடுத்திருக்கேன். இதை வந்து நீங்கள் டெஸ்ட் மாதிரி அட்டன் பண்ணி பாருங்கள். 50 அவுட் ஆஃப் 50 ஸ்கோர் பண்ண முடியுதான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட் கொஷின், ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இண்டிகோ கழகம் வந்து 1866இல் நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. செகண்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து ஒரிசா பஞ்சம் 1859இல் நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதில் எது கரெக்ட்னு கேட்குறாங்க. கரெக்ட் ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி, 1 2 ரெண்டுமே தப்பு. இண்டிகோ கழகம் வந்து எப்போ நடந்திருக்கும்னா 1859-60ல் நடந்திருக்கும். எங்கன்னா பெங்காலில் நடந்திருக்கும். நெக்ஸ்ட் இந்த ஒரிசா பஞ்சம் எப்போ நடந்திருக்கும்னா 1866இல் நடந்திருக்கும். இந்த ஒரிசா பஞ்சமில் தான் 1.5 மில்லியன் பேர் வந்து பஞ்சத்தில் இறந்துருவாங்க. அந்த டைமில் பிரிட்டிஷ் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா 200 மில்லியன் பவுண்டு அரிசியை வந்து பிரிட்டிஷ்க்கு ஏற்றுமதி பண்ணியிருப்பாங்க. இந்த பஞ்சத்துக்கு அப்புறம் தான் தாதாபாய் நவ்ரோஜி வந்து இந்தியாவில் இருக்கிற வறுமையை பற்றி ரிசர்ச் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவார். செகண்ட் ஒன், பிரிட்டிஷ் இந்தியாவில் அடிமை முறை எப்போது ஒழிக்கப்பட்டது? Answer option C, 1843. Third one, பின்வருவனவற்றில் எது மீட்பு இயக்கம்? ஆன்சர் ஆரிய சமாஜ். இந்த பிரார்த்தனா சமாஜ், அலிகார் இயக்கம், அதுக்கப்புறம் பிரம்ம சமாஜ், இது மூணுமே சீர்திருத்த இயக்கங்கள் கீழே வரும். இந்த பிரார்த்தனா சமாஜை உருவாக்கியவர் பேர் வந்து ஆத்மராம் பண்டுராங். நெக்ஸ்ட் இந்த ஆரிய சமாஜ் ஃபவுண்டர் பேர் வந்து தயானந்த் சரஸ்வதி. நெக்ஸ்ட் அலிகார் இயக்கமோட ஃபவுண்டர் பேர் வந்து சையத் அஹ்மத் கான். நெக்ஸ்ட் பிரம்ம சமாஜோட ஃபவுண்டர் பேர் வந்து ராஜாராம் மோகன் ராய். Fourth one, match the following கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஏ வந்து பாலகங்காதர திலகர், இவரோட நியூஸ் பேப்பர் எதுன்னு பார்த்தீங்கன்னா கேசரி. ஸோ ஏவோட ஆன்சர் வந்து 3 வரும். நெக்ஸ்ட்டு தாதாபாய் நவ்ரோஜி, இவரோடது வந்து இந்தியாவின் குரல், அதாவது வாய்ஸ் ஆஃப் இந்தியான்னு சொல்லுவாங்க. ஸோ பி வந்து 1. நெக்ஸ்ட்டு மெக்காலே தான் இந்திய கல்வி குறித்த குறிப்புகள் வந்து கொடுத்துருப்பாரு. ஸோ சி வந்து 4. லாஸ்ட்டாக வில்லியம் டிக்பை வந்து மெட்ராஸ் டைம்ஸோட எடிட்டராக இருந்திருப்பார். ஸோ டி வந்து 2. ஸோ கரெக்ட் ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி 3 1 4 2. பாலகங்காதர திலகரோட இன்னொரு நியூஸ் பேப்பர் பேர் வந்து மராத்தா. தாதாபாய் நவ்ரோஜியோட இன்னொரு நியூஸ் பேப்பர் பேர் வந்து ராஸ்த் கோஃப்தார். ஃபிஃப்த் ஒன், வங்க பிரிவினையின் போது இந்தியாவின் வைஸ்ராய் யார்? ஆன்சர் கர்சன் பிரபு. கர்சன் பிரபு வந்து ஜனவரி 6, 1899லேருந்து 1905 வரைக்கும் வைஸ்ராயாக இருந்திருப்பார். சிக்ஸ்த் ஒன், சுதேசி இயக்கம் எப்போது முறையாக பிரகடனம் செய்யப்பட்டது? Answer 7 August 1905. 16 October 1905 தான் பெங்கால் வந்து அஃபிஷியலாக பார்ட்டிஷன் ஆச்சு, அதாவது பெங்கால் வந்து பிரிஞ்சுது. இந்த 19 ஜூலை 1905 தான் பெங்கால் வந்து பிரிய போகுதுன்னு டிக்ளேர் பண்ணியிருப்பாங்க.
ரெண்டு கொஷினுமே ஒரே மாதிரி இருக்கும், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. செவன்த் ஒன், ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் வந்து விடிவெள்ளி கழகம் வந்து சதீஷ் சந்திர முகர்ஜியால் நிறுவப்பட்டது. செகண்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து விடிவெள்ளி கழகம் 1903ல் தான் நிறுவப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. இதில் எது கரெக்டுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து option A first correct, second தப்பு. அப்போது விடிவெள்ளி கழகம் வந்து யார் ஃபார்ம் பண்ணாங்கன்னா சதீஷ் சந்திர முகர்ஜி. எந்த வருஷம் ஃபார்ம் பண்ணாங்கன்னா 1903ல் 1902. எயித் ஒன், 1907 இந்திய தேசிய காங்கிரஸ் கூட்டத்திற்கு தலைமை தாங்கியவர் யார்? Answer option C Rash Behari Ghosh. Ninth one, இந்தியாவின் விசுவாசத்தின் விலை இந்தியாவின் விடுதலை என்று அறிவித்தது யார்? ஆன்சர் அன்னி பெசன்ட். அன்னி பெசன்ட் தான் இந்திய தேசிய காங்கிரஸோட ஃபஸ்ட்டு விமன் பிரசிடென்ட். எந்த வருஷம்னா 1917ல் இருந்திருப்பாங்க. அந்த இயரில் வந்து கல்கட்டாவில் நடந்திருக்கும். 10th one, Ghadar கட்சியின் தலைவர் யார்? Answer option A Sohan Singh Bhakna. இந்த கதார் கட்சியை வந்து ஃபார்ம் பண்ணது யாருன்னு கேட்டால் ஆன்சர் வந்து லாலா ஹர்தயால். ஆனால் தலைவராக வந்து இந்த சோஹான் சிங் பக்னாவை போட்டிருப்பாங்க. இது வந்து 1913ல் ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. எந்த இடத்துலனா யூஎஸ்ஏல சான் ஃப்ரான்சிஸ்கோன்ற இடத்துல ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. 11th one, ஜின்னாவை இந்து முஸ்லீம் ஒற்றுமையின் தூதர் என்று கூறியது யார்? ஆன்சர் சரோஜினி நாயுடு. சரோஜினி நாயுடு தான் இந்திய காங்கிரஸோட ஃபஸ்ட்டு இந்தியன் விமன் பிரசிடென்ட். வெறும் ஃபஸ்ட்டு விமன் பிரசிடென்ட் யாருன்னு கேட்டால் அன்னி பெசன்ட். இந்தியன் விமன் யாருன்னு கேட்டால் சரோஜினி நாயுடு. 1925ல் கான்பூரில் நடந்த கான்ஃபரன்ஸில் பிரசிடெண்ட்டாக இருந்திருப்பாங்க. 12th one, match the following கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஏ வந்து கதார் கட்சி இருக்குது. கதார் கட்சி எப்போ ஃபார்ம் பண்ணாங்க? இப்போ தான் நம்ம பார்த்தோம், 1913. ஸோ ஏ வந்து 2. நெக்ஸ்ட் செகண்ட் வந்து நியூ இந்தியா. இந்த நியூ இந்தியா வந்து யாரோட நியூஸ் பேப்பர்னா அன்னி பெசன்ட்டோட நியூஸ் பேப்பர். இது வந்து ஒரு டெய்லி நியூஸ் பேப்பர். இது வந்து 1915ல் தான் கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ பியோட ஆன்சர் வந்து 4. நெக்ஸ்ட்டு சி வந்து தன்னாட்சி இயக்கம். தன்னாட்சி இயக்கம் வந்து 1916ல் ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. சி வந்து 1. டி வந்து மின்டோ மார்லி சீர்திருத்தம் வந்து 1909. ஸோ டி வந்து 3. ஸோ நம்மளோட answer 2 4 1 3, answer option A. 13th one, Jallian Walabagh படுகொலையின் போது பஞ்சாபின் துணைநிலை ஆளுநர் யார்? Answer option D Michael O'Dwyer. இந்த ஜாலியன் வாலாபா வந்து எப்போ நடந்திருக்கும்? ஏப்ரல் 13, 1919இல். இந்த டைமில் இராணுவ கமாண்டராக இருந்தது வந்து ரெஜினால்டு டயர். பஞ்சாபோட கவர்னராக இருந்தது வந்து மைக்கேல் ஓ டயர். 14th one, ஒத்துழையாமை இயக்கம் காங்கிரஸின் எந்த அமர்வில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி நாக்பூர் அமர்வு 1920. இந்த டைமில் பிரசிடெண்ட்டாக இருந்தது வந்து விஜயராகவாச்சாரி. இந்த 1920லேயே ஸ்பெஷல் காங்கிரஸ் செஷன் வந்து நடந்திருக்கும். அது எங்கே நடந்திருக்கும்னா கல்கட்டாவில் நடந்திருக்கும். அந்த டைமில் பிரசிடெண்ட்டாக இருந்தது வந்து லாலா லஜ்பத் ராய். 15th one, 1927 Chennai மாநாட்டில் காங்கிரஸ் தலைவர் யார்? Answer option B MA Ansari.
16th one, 1930 தண்டி யாத்திரை தொடர்பாக பின்வருவனவற்றில் எது தவறு? எது தவறுன்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் வந்து மகாத்மா காந்தி வந்து 72 தொண்டர்களுடன் இந்த அணிவகுப்பை மேற்கொண்டார். இது வந்து தப்பு. 78 பேர் இருப்பாங்க, 72 இல்லை. செகண்டு, மகாத்மா காந்தி 375 மைல் தூரத்தை கடந்தார். இதுவும் தப்பு. 375 கிலோமீட்டர்னு சொல்லுவாங்க. இது வந்து 12th புக்கில் இருக்குது. 10th புக்கில் வந்து 241 மைல்ஸ்னு இருக்குது. இது ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் கரெக்டு. தேர்டு வந்து இந்த அணிவகுப்பின் போது மகாத்மா காந்தி சபர்மதி ஆசிரமத்திலிருந்து தண்டி நோக்கி புறப்பட்டார். இது வந்து கரெக்டு. ஸோ கரெக்டான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி, 1 and 2 ரெண்டும். இது ரெண்டு தான் தப்பு. கொஷினில் எது தப்புன்னு தான் கேட்டிருக்காங்க. இந்த தண்டி மார்ச் வந்து எப்போ ஆரம்பித்தாங்கன்னா 12 மார்ச் 1930. 17th one, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? ஆன்சர் 1925. பாம்பேயில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் 1920லேயே உஸ்பெகிஸ்தானில் தாஷ்கண்ட் அப்படின்ற இடத்துல வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்தியாவுக்கு கொண்டு வந்தது வந்து 1925 தான். 18th one, Bhagat Singh, Sukhdev மற்றும் ராஜகுரு எப்போது தூக்கிலிடப்பட்டனர்? ஆன்சர் மார்ச் 23 1931. எந்த ஜெயில்னு கேட்டால் லாகூர் ஜெயில். இவங்களுக்கு வந்து மரண தண்டனை விதிக்கப்பட்ட நாள் எதுன்னு கேட்டால் ஆன்சர் வந்து அக்டோபர் 7 1930. சரிங்களா? கொஷினை கரெக்டாக ரீட் பண்ணி ஆன்சர் பண்ணிக்கோங்க. 19th one, match the following கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு கான்பூர் சதி வழக்கு. இது வந்து எப்போ நடந்திருக்கும்? 1924. 1924 வந்து ஃபோர்த்தில் இருக்குது. ஸோ ஏ வந்து 4. செகண்டு மீரட் சதி வழக்கு. இது வந்து 1929 நடந்திருக்கும். ஸோ பி வந்து 3. தேர்டு சிட்டாகாங் ஆயுத கிடங்கு கொள்ளை. இது வந்து சூர்யா சென் ரிலேட்டடானது. ஸோ சி வந்து 2. நெக்ஸ்ட் டி வந்து ஐஎன்சியோட கராச்சி மாநாடு. அந்த மாநாட்டில் தான் அடிப்படை உரிமைகளோட ரெசல்யூஷனை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ டி வந்து 1. கரெக்ட் ஆன்சர் வந்து 4 3 2 1. நம்மளோட ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி. 20th question, முதலாவது பயணிகள் ரயில் 1853இல் எந்த இடங்களுக்கு இடையே ஓடியது? ஆன்சர் ஆப்ஷன் சி, பாம்பேலேருந்து தானே வரைக்கும். டேட் வந்து ஏப்ரல் 16 1853. டோட்டலாக எவ்வளோ கிலோமீட்டர்னா 34 கிலோமீட்டர். டைம் வந்து 3:35 PM. இது வந்து 12th ஹிஸ்ட்ரியில் இருக்கும். 21st one, இந்துக்கள் ஆகிய நாங்கள் நாங்களாகவே ஒரு தேசமாக உள்ளோம் என்று சொன்னது யார்? Answer VD Savarkar. 22nd one, Congress ஆட்சி முடிவுக்கு வந்த நாளை முஸ்லீம் லீக் மீட்பு நாளாக கொண்டாடிய நாள் எது? Answer 22 December 1939. World War 2 வந்து 1939இல் ஸ்டார்ட் ஆயிருக்கும். அப்போ இந்தியாவோட வைஸ்ராயாக இருந்தது வந்து லின்லித்கவ். இவர் வந்து இந்தியாவை வாரில் இன்வால்வ் பண்ணிடுவார், இந்தியா கிட்ட பர்மிஷன் கேட்காமையே. அந்த டைமில் காங்கிரஸ் வந்து ரிசைன் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதை வந்து முஸ்லீம் லீக் வந்து மீட்பு நாளாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. 23rd one, Wavell பிரபுவிற்கு பின்னர் பதவியேற்றவர்? Answer Mountbatten.
24th one, 1937 தேர்தலில் காங்கிரஸ் எத்தனை மாகாணங்களில் வெற்றி பெற்றது? ஆன்சர் ஆப்ஷன் பி 7 மாகாணங்கள். டோட்டலாக 11 ப்ராவின்சஸ் இருக்கும். அதில் 7ல் வந்து காங்கிரஸ் வின் பண்ணியிருப்பாங்க. இந்த எலெக்ஷனில் முஸ்லீம் லீக் வந்து 4.8% ஓட்டு தான் வாங்கியிருப்பாங்க. இது வந்து டிஎன்பிஎஸ்சியோட previous year question. 25th one, தனிநபர் சத்தியாகிரகம் எப்போது தொடங்கியது? ஆன்சர் அக்டோபர் 17, 1940. இதே 1940ல் ஆகஸ்ட் 8ஆம் தேதி வந்து லின்லித்கோ வந்து என்ன சொல்லியிருப்பார்னா ஆகஸ்ட் ஆஃபர் வந்து கொடுத்துருப்பாரு. ஆகஸ்ட் கொடைன்னு சொல்லுவோம் நம்ம. காங்கிரஸ் வந்து இந்த ஆகஸ்ட் கொடையை அப்போஸ் பண்ணி ஸ்டார்ட் பண்ணது தான் தனிநபர் சத்தியாகிரகம். சரிங்களா? இதை லான்ச் பண்ணது யாருன்னா காந்தி. தனிநபர் சத்தியாகிரகமில் ஃபஸ்ட்டு இண்டிவிஜுவல் சத்தியாகிரகி யாருன்னு கேட்டால் வினோபா பாவே, ஆச்சாரியா வினோபா பாவே. 26th one, grips தூதுக்குழு யாருடைய ஆட்சியின் போது இந்தியாவிற்கு வருகை தந்தது? Answer option B Linlithgow. 27th one, சுபாஷ் சந்திரபோஸ் எப்போது காங்கிரஸிலிருந்து நீக்கப்பட்டார்? ஆன்சர் 1939. சுபாஷ் சந்திரபோஸ் வந்து 19 காங்கிரஸ் பிரசிடெண்ட்டாக இருந்திருப்பார். எந்த இடத்துலனா ஹரிபூரால் நடந்த செஷனில். நெக்ஸ்ட்டு 1939ல் திருப்பூரி அப்படின்ற இடத்துலையும் இவர் வந்து எலெக்ட் ஆயிடுவார். ஆனால் காந்தி கூட கொஞ்சம் கருத்து வேறுபாடு இருந்தனால பிரசிடென்ட் பதவியை ரிசைன் பண்ணிடுவார். அதுக்கடுத்து இந்த 1939ல் திருப்பூரி செஷனில் பிரசிடெண்ட்டாக இருந்தது வந்து ராஜேந்திர பிரசாத். 28th one, வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது பாம்பேயில் ரகசிய வானொலி நிலையத்தை நடத்தியவர் யார்? Answer option A Usha Mehta. 29th one, Mountbatten திட்டம் எப்போது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது? ஆன்சர் 3 ஜூன் 1947. அந்த டைமில் பிரைம் மினிஸ்டராக இருந்த அட்லி என்ன சொல்லியிருப்பார்னா, பிரிட்டிஷ் வந்து ஜூன் 30, 1948ல் இந்தியா விட்டு வெளியே போயிடும், உங்களுக்கு வந்து சுதந்திரம் கொடுத்துருவோம்னு சொல்லியிருப்பாங்க. மவுண்ட் பேட்டன் வந்து மார்ச் 22, 1947ல் வைஸ்ராயாக வந்திருப்பார் இந்தியாவுக்கு. இவர் வந்து ஜூன் 3, 1947 என்ன சொல்லியிருப்பார்னா, ஆகஸ்ட் 15 வந்து பிரிட்டிஷ் இந்தியா விட்டு போயிடும் அப்படின்னு சொல்லியிருப்பார். சரிங்களா? அதுதான் மவுண்ட் பேட்டன் பிளானுன்னு சொல்லுவோம். அந்த டேட் வந்து ஜூன் 3, 1947. 30th one, அடிப்படை உரிமைகள் மீதான தீர்மானம் காங்கிரஸால் எப்போது நிறைவேற்றப்பட்டது? ஆன்சர் 1931 கராச்சி செஷன். நமக்கு 1931 தெரியும், இப்போ தான் பார்த்தோம். அந்த 1931ல் கராச்சியில் நடந்தது. இந்த செஷனில் பிரசிடெண்ட்டாக இருந்தது வந்து சர்தார் வல்லபாய் பட்டேல். 31st one, மஞ்சி என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் சந்தால் பழங்குடியினர். இந்த சந்தால் ரிவால்ட் வந்து எப்போ நடந்திருக்கும்னா 1855-56ல் நடந்திருக்கும். இந்த கோல் ரிவால்ட் வந்து எப்போ நடந்திருக்கும்னா 1831-32ல் நடந்திருக்கும். 32nd one, Munda கிளர்ச்சி தொடர்பாக பின்வருவனவற்றில் எது தவறானது, எது தப்புன்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு, பீகார் பகுதியில் முண்டாஸ் ஒரு முக்கிய பழங்குடியினர், இது வந்து கரெக்டு.
செகண்டு, முண்டா கிளர்ச்சி 1889லேருந்து 1890ல் நடந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து இயர் தப்பு. எப்போ நடந்திருக்கும்னா 1899லேருந்து 1900ல் நடந்திருக்கும். சரிங்களா? ஸோ செகண்ட் ஒன் வந்து தப்பு. தேர்ட் ஒன் வந்து அவர்களின் தலைவர் பிர்சா முண்டா பூனா சிறையில் அடைக்கப்பட்டார். இதுவும் தப்பு. பூனா சிறை வராது. கரெக்டான ஆன்சர் வந்து ராஞ்சி சிறை. ஸோ செகண்டும் தப்பு, தேர்டும் தப்பு. ஆப்ஷன் டி 2 and 3 மட்டும் தவறு. 33rd one, வேதங்களுக்கு திரும்புவோம் என்று முழக்கத்தை வழங்கியவர் யார்? ஆன்சர் தயானந்த சரஸ்வதி. இவர் தான் ஆரிய சமாஜோட ஃபவுண்டர். ஆரிய சமாஜ் வந்து 1875ல் ஃபவுண்ட் பண்ணியிருப்பாங்க. 34th one, பிரம்ம சமாஜ் எப்போது நிறுவப்பட்டது? ஆன்சர் 20 ஆகஸ்ட் 1828. இதை ஃபவுண்ட் பண்ணது வந்து ராஜா ராம்மோகன் ராய். 35th one, Namdhari இயக்கத்தை நிறுவியவர் யார்? ஆன்சர் பாபா ராம்சிங். இந்த பாபா தயால் தாஸோட இயக்கம் பேர் வந்து நிரங்கரி இயக்கம். 36th one, Satyartha Prakash என்ற நூலின் ஆசிரியர் யார்? Answer option A Dayanand Saraswati. 37th one, Faraji இயக்கத்தை தொடங்கியவர் யார்? Answer option A Haji Shariatullah. இவர் வந்து 1818ல் இதை ஃபவுண்ட் பண்ணியிருப்பார். 38th one, 1857 கழகத்தின் போது இந்தியாவின் கவர்னர் ஜெனரல் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி கானிங் பிரபு. 39th one, Neel Darpan நாடகத்தை எழுதியவர் யார்? Answer option D Dinabandhu Mitra. இந்த நாடகத்தில் வந்து இண்டிகோ கழகத்தை பற்றி எழுதியிருப்பார். இண்டிகோ கழகம் இயர் வந்து 1859-60. 40th one, Simon commission எப்போது இந்தியா வந்தது? Answer 1928. Government of India act வந்து 1919ல் போட்டிருப்பாங்க. இதை ரிவ்யூ பண்ணுறதுக்காக தான் சைமன் கமிஷன் வந்து ஃபார்ம் பண்ணுறாங்க. இந்த சைமன் கமிஷன் எப்போ ஃபார்ம் பண்ணுறாங்கன்னா 1927ல். ஆனால் இந்த சைமன் கமிஷன் எப்போ இந்தியா வந்ததுன்னா 1928. கொஷின் கரெக்டாக ரீட் பண்ணி போட்டுக்கோங்க. ஃபார்ம் பண்ண இயர் வந்து 27, இந்தியா வந்தது வந்து 1928. இந்த சைமன் கமிஷனில் டோட்டலாக எவ்வளோ பேர்னா 7 பேர். இங்கே 7ன்னு இருக்கா, ஸோ 7 பேர்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த 7 பேருமே பிரிட்டிஷ். அதனால் இதை வந்து அப்போஸ் பண்ணாங்க இந்தியாவில். 41st one, கூற்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா முதல் வட்ட மேசை மாநாட்டில் காங்கிரஸ் கலந்து கொண்டது. இது வந்து தப்பு. காரணம்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா காந்தி இர்வின் ஒப்பந்தம் காங்கிரஸை இரண்டாம் வட்ட மேசை மாநாட்டில் கலந்து கொள்ள வழிவகுத்தது. இது வந்து கரெக்டு. ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி, ஏ தவறு, ஆனால் ஆர் சரியானது. ஃபஸ்ட்டு கான்ஃபரன்ஸ் வந்து 1930ல் நடந்திருக்கும், ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ். செகண்ட் வந்து 1931ல், தேர்ட் வந்து 1932ல். ஃபஸ்ட்டில் காங்கிரஸ் இன்வால்வ் ஆயிருக்காது, செகண்டில் காங்கிரஸ் கலந்துருக்கும், அதுக்கப்புறம் காந்தியும் கலந்துருப்பார், திரும்ப தேர்டில் காங்கிரஸ் கலந்துருக்காது. இந்த காந்தி இர்வின் ஒப்பந்தம் எப்போ போட்டிருப்பாங்கன்னா 5 March 1931. 42nd one, இந்திய தேசிய ஆவண காப்பகத்தின் தந்தை யார்?
Answer option B, George William Forrest. 43rd one, reserve வங்கி வெளியிட்ட முதல் காகித நாணயம் எது? ஆன்சர் 5 ரூபாய் நோட்டு. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா 1935ல ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அவங்க ரிலீஸ் பண்ண ஃபஸ்ட்டு காகித நாணயம் வந்து 5 ருபி நோட்டு. எப்போ பண்ணியிருப்பாங்கன்னா ஜனவரி 1938இல். இந்த 5 ருபி நோட்டில் யாரோட ஃபோட்டோ இருக்கும்னு கேட்பாங்க. கிங் ஜார்ஜ் 6 அவரோட ஃபோட்டோ வந்து இருக்கும். சரிங்களா? 5 ருபி நோட்டு 6ஓட ஃபோட்டோ இருக்கும். 44th one, ஐரோப்பிய நிறுவனங்கள் இந்தியாவிற்கு வந்ததை காலவரிசைப்படுத்துக. நமக்கு தெரியும் ஃபஸ்ட்டு வந்தது போர்ச்சுகல், லாஸ்ட் வந்தது ஃப்ரெஞ்சு. சரிங்களா? ஃபஸ்ட்டும் ஃபோரும் அப்படியே ஆர்டராக இருக்குது. ஸோ ஆப்ஷன் சியும் டியும் கட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு பிரிட்டிஷு, அதுக்கப்புறம் டேனிஷில் யார் ஃபஸ்ட்டு வந்தால் தான் பிரிட்டிஷ் தான் வந்திருப்பாங்க, டேனிஷ் அதுக்கப்புறம் தான் வந்திருப்பாங்க. ஸோ இதோட ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ, அப்படியே ஆர்டராக கொடுத்துருக்காங்க 1 2 3 4. 45th one, Alinagar ஒப்பந்தம் எப்போது கையெழுத்தானது? ஆன்சர் 9 பிப்ரவரி 1757. இந்த ஒப்பந்தம் வந்து பேட்டில் ஆஃப் பிளாசி அது ரிலேட்டடாக வரும். பேட்டில் ஆஃப் பிளாசி வந்து 23 ஜூன் 1757 நடந்திருக்கும். ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. அதாவது ஃபஸ்ட்டு வந்து ஒப்பந்தம் முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் போர் நடந்திருக்கும், அது வந்து எந்த போர்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து பேட்டில் ஆஃப் பிளாசி தான். மேக்ஸிமமாக எல்லா போர்லேயுமே போருக்கு அடுத்து தான் ஒப்பந்தம் வரும். 46th one, Madras உயர்நீதிமன்றத்தின் முதல் இந்திய தலைமை நீதிபதி யார்? Answer option C, T Muthusamy. 47th one, துணைப்படை திட்டத்தை பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது தவறானது? ஃபஸ்ட்டு ஏல வந்து வெல்லஸ்லி பிரபு தான் இதை வந்து உருவாக்குனதுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து கரெக்டு. நெக்ஸ்ட்டு இதை ஏற்றுக்கொண்ட முதல் சுதேச அரசு வந்து ஹைதராபாத், இதுவும் கரெக்டு. 1798 ஹைதராபாத் வந்து இதை வந்து அக்செப்ட் பண்ணியிருப்பாங்க. தேர்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா 1798 தஞ்சை வந்து இந்த திட்டத்தில் இணைந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து தப்பு. தஞ்சாவூர் வந்து 1799 தான் இதில் வந்து ஜாயின் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ சி வந்து தப்பு. டி வந்து குவாலியர் வந்து 1804 இதில் வந்து ஜாயின் பண்ணதாக சொல்லியிருக்காங்க. அது வந்து கரெக்டு. ஸோ ஆப்ஷன் சி தான் தப்பு. 48th one, இந்தியாவில் நிலையான நிலவரி திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி, கார்ன்வாலிஸ் பிரபு. 1793 தான் இதை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பார். 49th one, Bardoli சத்தியாகிரகம் பற்றிய கூற்றுகளில் எது தவறு? ஃபஸ்ட்டு இந்த பர்தோலி சத்தியாகிரகம் வந்து 1928 நடந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து கரெக்டு. செகண்ட் வந்து இந்த சத்தியாகிரகத்திற்கு வல்லபாய் பட்டேல் தலைமை தாங்கினார்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் கரெக்டு. தேர்டு வந்து இந்த சத்தியாகிரகம் நில வருவாயை 20% உயர்த்தும் அரசின் திட்டத்திற்கு எதிரானது. அதாவது இந்த லேண்ட் ரெவன்யூ வந்து 20% இன்க்ரீஸ் பண்ணனால தான் இந்த சத்தியாகிரகம் வந்து ஃபார்ம் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து தப்பு. 20% வராது, 30%. ஃபோர்த்து வந்து 1928 பிப்ரவரி 12 தான் வரிக்கொடா இயக்கம் வந்து தொடங்கியதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த லேண்ட் ரெவன்யூ இன்க்ரீஸ் பண்ணனால இந்த வரிக்கொடா இயக்கம் வந்து 1928 பிப்ரவரி 12 ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதுவும் கரெக்டு. ஸோ தப்பான ஆன்சர் வந்து இதுதான். 30% பதிலாக 20%னு கொடுத்துருக்காங்க.
50th one, 1857 கலகம் எந்த இடத்தில் இருந்து தொடங்கியது? ஆன்சர் மீரட். இந்த கலகம் எப்போ நடந்ததுன்னா 10 மே 1857. இதோட இந்திய தேசிய இயக்கத்தோட முக்கியமான 50 கொஷின்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு அடுத்து ஏதாவது ஒரு முக்கியமான யூனிட்லேருந்து இந்த மாதிரி 50 கொஷின்ஸ் பார்ப்போம். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. Thank you.